கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 13/6/2025 வெள்ளிக்கிழமை. புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். You will keep in perfect peace him whose mind is steadfast because he trusts in you. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உறுதியாய் பற்றி கொண்ட மனதிற்கு கர்த்தர் அவனை எப்படி பாதுகாத்துக் கொள்கிறார்? பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்கிறார். இந்த வசனத்தை குறித்து நாம் தியானித்து தேவ சமூகத்தில் ஜெபித்து இந்த நாளை ஒப்பு கொடுக்க இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் பற்றி கொள்கிற நபர் யாராக இருக்கிறோம்? இன்றைக்கு மனிதர்களை, உறவுகளை, நண்பர்களை, உலகத்தை, உலகத்தின் பொருட்களை இப்படித்தான் நாம் பற்றி கொண்டு அல்லாவிட்டால் சார்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது இந்த வசனத்தின் மூலமாக? ஒருவன் கிறிஸ்து இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவர்களாக அவரை மாத்திரம் நம்பிக்கொண்டிருந்தால், ஆண்டவர் மிக தெளிவாய் அந்த வார்த்தை ஏசாயா கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது, அவனுக்கு சமாதானம் என்று அல்ல, பூரண சமாதானத்துடன் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவனை காத்து கொள்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். 1 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடினால் அவர்கள் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டருளினார். கர்த்தரை நம்பி ஜெபித்தபடினால், கர்த்தரை நம்பி மன்றாடி அவரை நோக்கி பார்த்தபடினால் அவருடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள், யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சார்ந்து கொண்டு, பற்றி கொண்டு, உறுதியாயிருக்கு இருந்து இப்படிலாம் இருந்தால் வெற்றியுள்ள வாழ்க்கை, ஜெயமுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருகிறார். ஏசாயா 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாயிருப்பதனால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்க்க வேண்டியவரை பார்த்தால், நான் எப்பொழுதும் எங்களோட ஆராதனைகளில் சொல்லுகிறதை நீங்கள் கவனித்திருக்கலாம். பார்க்க வேண்டியவரை பார்த்தால் பார்க்க வேண்டியவரும் பார்க்க வேண்டியவற்றை மிக சரியாய் பார்த்து விடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் பார்க்க வேண்டிய ஆண்டவரை மறந்துவிட்டு மனிதர்களை, உறவுகளை, பால் பலத்தை, பணபலத்தை, அதிகாரத்தை இப்படி நாம் நம்பிக்கை வைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலசாலிகள், அதாவது நமக்கு உறுதுணையாய் நிற்பதற்காக மனிதர்களுடைய புய பலத்தை இப்படியெல்லாம் எதிர்பார்த்து அப்படிப்பட்ட மக்களை குறித்து வேதம் சொல்கிறது ஐயோ அப்படின்னு சொல்லி. ஐயோ அப்படின்னா தமிழில் அடுத்த வார்த்தையே இல்லை, முடிவு, அழிவு அப்படிதான் அதனுடைய அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே நேரம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களில் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது அப்படின்னு சொன்னால், கர்த்தரை நம்பி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 8ஆம் வசனம், அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மலை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரை நம்புவோம், கர்த்தரை சார்ந்து நிற்போம். ஆரம்ப வசனத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்துவோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால், அப்போ நம்பி இருக்கிறபடியால் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடியலை. கர்த்தரை நம்புங்கள் அப்படின்னு முடியல. அப்படி நம்பி இருந்தால் ஆண்டவர் சமாதானம் அல்ல, பூரண சமாதானம். ஆகையினால தான் யோவான் 14:27 கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் ஆண்டவரே சொல்லுகிறார், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார். ரோமர் 4:18-21 வசனங்களில், உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாகிறதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு ஆபிரகாம் விசுவாசித்தான். அந்த அவனுடைய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று கேட்டோம். அந்த அந்த நம்பிக்கை எப்படி இருந்தது அதுதான் இங்கே வசனம் சொல்லுகிறது. 19ஆம் வசனத்தில், அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்தவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று நம்பிக்கொண்டிருந்தான் என்றல்ல, முழு நிச்சயமாய் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சமாதானம்தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மனிதனை விட்டு இடுபட்டபடியினால் எபேசியர் 2:14, 15, 16 வசனத்தில் சொல்லப்படுற எப்படியெனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய தடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனால் இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில நேரத்தில் சமாதானம் நமக்குள்ளே காணாமல் போயிடுது. காரணம், நம்முடைய பாரங்களை, நம்முடைய குறைகள், நம்முடைய வேதனைகளை, நம்முடைய சஞ்சலத்தை நாமே சுமந்து கொண்டிருக்கிறோம், நாமே இருதயத்துக்குள்ளே வைத்துட்டு இருக்கிறோம். இதனால் நம்முடைய சமாதானம் போயிடுது. பிலிப்பியர் 4:6-7 வசனங்களில் விதமாய் சொல்லப்படும், ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். அப்படி அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினதுக்கு பின்னாடி அப்பதான் நமக்கு வசனம் சொல்லுது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்ளும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். உறுதியாய் பற்றி கொண்ட மன இதை உடையதான ஒரு மனிதனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளுகிறீர். அதற்காண்டவரே ஹல்லேலூயா. அந்த ரூத்தினுடைய சம்பவத்தில் அது எங்களுக்கு மிகப்பெரிய உதாரணமாய் எங்களுக்கு காணப்படுகிறது. ஆண்டவரே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நகோமி ரூத் அந்த சம்பவத்தில் தன்னுடைய மாமியாகிய நகோமியை உறுதியாய் பற்றி கொண்டதான ரூத்தை அந்த சந்ததி எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் கர்த்தரை சார்ந்து உம்மை உருக பற்றி கொண்டு உம்முடைய வழிகளை முன்னேற எங்களுக்கு கிருபை பாராட்டும். இந்த ஜெபத்தினோடு கூட இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள் அல்ல வாலிபர்கள், நடுத்தர வயது பெரியவர்கள், பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். வேண்டிய சுக பலன், ஆரோக்கியம், சத்துவம், திட நம்பிக்கை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வாதமான பாதைகளிலே வழிநடத்தி பாதுகாக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
பலகீனங்கள் அவர் காண்கிறார், என் அலைச்சல்களை அவர் அறிகிறார், என் பலகீனங்கள் அவர் காண்கிறார்.